அனைவருக்கும் வணக்கம். அட்டகாசமான சேப்பங்கிழங்கு வறுவல் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குக்கரில் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இப்போது சுத்தமாக கழுவி எடுத்து வச்ச சேப்பங்கிழங்கை தண்ணியில் போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கிழங்கை வந்து ரொம்ப வேக வச்சு எடுத்துக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். அதனால் ரெண்டு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை எடுத்து நம்ம தோலை உரிச்சிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச சேப்பங்கிழங்கை இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இதெல்லாம் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் நல்லா வெந்து வந்துருங்க கரெக்டான பதத்துக்கு. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை பூண்டு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு நல்லா காயெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சுவையான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், ரசத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.